ஸ்ரீ ஈசான்ய ஞான தேசிகர் மனம் போன போக்கில் நடந்தார். எந்த இடமும் அவருக்கு பிடிக்கவில்லை. சில தினங்கள் கழித்து திருவண்ணாமலை அருகில் வேட்டவலம் பக்கத்தில் உள்ள மலையில் ஒரு ரகசிய குகை இருப்பதை கண்டுபிடித்தார். அந்த குகையை பார்த்ததுமே அவர் மனம் ஆனந்தம் கொண்டது. அதற்குள் போய் ஆழ்ந்த தியானத்தில் உட்கார்ந்து விட்டார். முத்துசாமி உடையார் என்பவர் காட்டுக்குள் மாடு மேய்க்க வந்தபோது குகைக்குள் தியானத்தில் இருந்த கந்தப்ப தேசிகரை கண்டார். அவர் தினமும் மாட்டிலிருந்து பால் கறந்து கந்தப்ப தேசிகருக்கு கொடுத்து வந்தார். ஒரு சித்த புருஷருக்கு தன்னலமற்ற தொண்டு செய்வது என்பது எவ்வளவு பெரிய புண்ணியத்தை தரும் என்பதை விரைவிலேயே முத்துசாமி உடையார் உணர்ந்தார். வீடு கட்ட அஸ்திவாரம் தோன்றிய போது மிகப்பெரிய புதையல் அவருக்கு கிடைத்தது. இதனால் முத்துசாமி உடையார் மிக பெரும் பணக்காரராக மாறினார். இதை பார்த்த ஊர்க்காரர்கள் தங்களுக்கும் ஏதாவது அற்புதம் செய்ய வேண்டும் என்று கந்தப்ப தேசிகரிடம் போய் தினம் தினம் தொந்தரவு செய்தனர். நிம்மதி இழந்த கந்தப்ப தேசிகர் அந்த மலை குகையை காலி செய்துவிட்டு நேராக திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டார். அங்கு ஈசான்ய மூலை பகுதியில் கோரக்கர் குளக்கரையில் ஆலமரத்தடியில் அவர் தவம் இருக்கத் தொடங்கினார். இனியும் அவர் தவம் கெடக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணாமலையாரும் உண்ணாமலையம்மனும் புலி வடிவில் அங்கு பாதுகாவலர்கள் போல இருந்தனர் என்று சொல்கிறார்கள். அங்குள்ள வில்வ மரத்தடியில் நின்று வணங்கிய போது அவருக்கு அண்ணாமலையார் காட்சி கொடுத்ததாக குறிப்புகள் உள்ளது. இதற்கிடையே வேட்டவலம் பாக்கத்து மலை குகையில் இருந்த கந்தப்ப தேசிகர் காணாமல் போய்விட்டதால் முத்துசாமி உடையார் கண்ணீர் விட்டு அழுதார். அவர் கனவில் தோன்றிய சிவபெருமான் திருவண்ணாமலையில் கோரக்கர் குளக்கரையில் கந்தப்பர் இருக்கும் தகவலை தெரிவித்தார். அதுபோல கந்தப்பர் கனவில் தோன்றிய சிவபெருமான் நாளை முத்துசாமி உடையார் வருவார் என்று கூறினார். ஈசனின் இந்த கருணையை எண்ணி மனம் உருகிய கந்தப்ப தேசிகர் அண்ணாமலையார் வெண்பா, அண்ணாமலை வெண்பா, அண்ணாமலையார் கண்ணி, தோத்திர பாமாலை ஆகிய பாடல்களை பாடினார். திருவண்ணாமலை ஈசானிய பகுதியில் சிவயோக சித்தர் ஒருவர் இருக்கிறார் என்ற தகவல் பரவியதும் தினமும் ஏராளமானவர்கள் அவரை வந்து பார்த்தனர். ஈசானிய பகுதியில் தவம் இருந்ததால் அவரை ஈசானிய ஞான தேசிகர் என்று அழைத்தனர். ஈசானிய ஞான தேசிகர் என்ன சொன்னாலும் யாரும் மறுத்து பேசுவதே இல்லை. அவர் வார்த்தையை வேத வாக்காக கருதினார்கள். தமிழர்கள் மட்டுமல்ல, அப்போது பாரதத்தை ஆண்ட ஆங்கிலேயர்களும் கூட ஈசான்ய ஞான தேசிகரிடம் கட்டுப்பட்டு இருந்தனர். அதற்கு உதாரணமாக ஐடன் துரையை சொல்லலாம். அவர் தென்னார்காடு மாவட்ட கலெக்டராக இருந்தார். கடுமையான காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவரை ஈசான்ய ஞான தேசிகர் ஒரே ஒரு மூலிகை சாரால் குணப்படுத்தினார். இதனால் மகிழ்ச்சியடைந்த ஐடன் துரை தாத்தா என்று ஈசான்ய ஞான தேசிகரை அழைத்தார். சித்தருக்கு நிறைய நிலத்தை தானம் தர விரும்பினார். அவற்றையெல்லாம் அண்ணாமலையாருக்கு எழுதி வைக்கும்படி சித்தர் கூறிவிட்டார்.
அந்த காலத்தில் திருவண்ணாமலை கார்த்திகை தீப தேரோட்டத்தை மாவட்ட கலெக்டர் தான் தொடங்கி வைப்பது வழக்கம். ஆனால் கலெக்டர் ஐடந்துரை ஒதுங்கி நின்று கொண்டு தாத்தாவே முன்னின்று செய்யட்டும் என்பாராம். ஏராளமான அற்புதங்கள் செய்த ஈசான்ய ஞான தேசிகர் தம் 79வது வயதில் பரிபூர்ணமாக முடிவு செய்தார். எந்த தேதியில் சிவத்துடன் கலக்க உள்ளார் என்பதை அவர் மிக தெளிவாக ஓலை நறுக்கில் எழுதி அதை தமது ஆசனத்தின் கீழ் வைத்துவிட்டார். அதன்படி 1829ஆம் ஆண்டு விரோதி வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி குருவாரம் மிருகசிரிட நட்சத்திரம் கூடிய தினத்தன்று அவர் பரிபூர்ணமானார். அவர் எப்போதும் கோரக்கர் குளக்கரையில் உள்ள வில்வ மரத்தடியில் நின்று அண்ணாமலையாரை வழிபட்டு வந்ததால் சுவாமிகளின் திருமேனியை அங்கேயே ஜீவசமாதி வைத்தனர். அந்த இடத்தில் தற்போது ஸ்ரீ ஈசான்ய ஞானதேசிகரின் ஜீவசமாதி ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை செல்பவர்கள் கிரிவல பாதையில் ஈசான்ய லிங்கம் எதிரே உள்ள ஈசான்ய ஞானதேசிகர் ஜீவசமாதி ஆலயத்துக்கும் சென்று வழிபடுங்கள். ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வழிகள் உங்களுக்கும் கைகூடி வரும்.